சமையல் துறையின் மூலம் பிரபலமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ். தனது குடும்ப தொழிலான சமையல் துறையில் தற்போது சிறந்து விளங்கி வரும் அவர் மெஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பின் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் நேரடியாக ஓடிடியில் வெளிவந்த பெண் குயின் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரையுலக நட்சத்திரங்கள் முதல் பிரதமர் மோடி வரை பலருக்கும் தன் கையால் சமைத்து கொடுத்துள்ள மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக களமிறங்கியுள்ளார். முதல் எபிசோட்டிலிருந்து ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜின் குடும்பத்தை பலரும் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த நிலையில் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் எடுத்துக்கொண்ட அழகிய குடும்ப புகைப்படம் வெளியாகி உள்ளது.